டிரைவர் வண்டியில எத்தனை தலை இருக்கு பார்த்து சொல்லுங்க. வண்டியில ஒரே தலைதாயா இருக்கு. என்னென்ன வண்டியில எவ்வளவு டிக்கெட் ஏறி இருக்கு, ஒரு தலை தான் சொல்றீங்க? தலை!
அப்போ கம்போஸ் பண்ணப்போ அந்த டம்மி லிரிக்காக இருக்கட்டும், ஒரு அது ஒரு ஒரு கீ நோட் ஒன்று வேணுமே அப்படின்ட்டு நான் எழுதின லைன் தான் தலை போல வருமா.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
So அந்த படத்தில் ஒரு ரக்கட் பாயாகவும் ஒரு சாஃப்டான ஒரு கேர்ளாகவும் அந்த கெமிஸ்ட்ரி அமைஞ்சது எப்படி? அண்ட் அவங்களோட பேர் பற்றி சொல்லுங்கள் சார்.
அவங்களுக்காக நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணேன். கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி அவங்க நடிக்கவே கூடாது, படிக்கணும் அப்படிங்கிற முடிவில் இருந்தவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக கன்வின்ஸ் பண்ணி அவர் பேசினார் ஓவர் the phone, நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அவர் வாய்ஸ் கேட்டோன்னே அவங்க வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஓகே ஒரு பெரிய ஓகேக்கு போயிடுச்சுங்கிறது வந்து எனக்கு அப்புறம் தான்.
நாங்கள் நிறைய கேள்விப்பட்டோம், அஜித் சார் வந்து ரொம்ப சீரியஸான சீன்ஸ், ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக நடிப்பார். பட் காமெடி வந்துட்டு அவரோட ஜோன் இல்லை அப்படின்னு.
அஜித் சார் வந்து நீங்கள் பார்க்குற மாதிரியான ஒரு சீரியஸான ஒரு கேரக்டர்லாம் கிடையாது.
இப்போ ஒரு ட்ரெண்ட் இருக்குது சார், எல்லா படத்தோட சீக்வல் ஒன்று வருது. ஸோ அந்த மாதிரி அமர்க்களம் டூ எதிர்பார்க்கலாமா உங்கள் காம்பினேஷனில், அஜித் சார் காம்பினேஷனில் கதை இருக்கா?
டிரைவர் வண்டியில எத்தனை தலை இருக்கு பார்த்து சொல்லுங்க. வண்டியில ஒரே தலைதாயா இருக்கு. என்னென்ன வண்டியில எவ்வளவு டிக்கெட் ஏறி இருக்கு, ஒரு தலை தான் சொல்றீங்க? தலை!
இப்போ கம்போஸ் பண்ணப்போ அந்த டம்மி லிரிக்காக இருக்கட்டும், ஒரு அது ஒரு ஒரு கீ நோட் ஒன்று வேணுமே அப்படின்ட்டு நான் எழுதின லைன் தான் தலை போல வருமா. ரெகுலராக மீன் பிடிக்க போகிறவங்க அந்த போட்டில் வந்து எப்படி வேணாலும் தாவி போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பட் இவர் வந்து வேட்டி கட்டிட்டு அதில் நீங்கள் அந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டெரிஃபிக்காக ஏறி வருவார் அந்த இதில்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Pre-book now.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
பட்ரிஷியன் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். IndiaGlitz proudly presents Beyond the Screen with director Saran. உங்களை எல்லாரையும் welcome பண்ணுறோம். ஸோ நிறைய விஷயங்களை வந்து டைரக்டர் சரண் சாரோட படங்கள் பற்றியும் அவரை பற்றியும் வந்து பேசலாம். ஃபர்ஸ்ட் அவர் welcome பண்ணிடலாம் வித் அப்ளாஸ். வாங்க சார். அண்ட் இப்போது அந்த பேர் வந்துட்டு ஆன் ஸ்க்ரீனில் மட்டும் இல்லை, ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பேர் Ajith sir and Shalini ma'am வந்து. ஸோ அந்த படத்தில் ஒரு ரக்கட் பாயாகவும் ஒரு சாஃப்டான ஒரு கேர்ளாகவும் அந்த கெமிஸ்ட்ரி அமைஞ்சது எப்படி? அண்ட் அவங்களோட பேர் பற்றி சொல்லுங்கள் சார்.
எனக்கு வந்து காதலுக்கு மரியாதை வந்த புதுசு. எனக்கு அவங்க ஷாலினியோட இது வந்து ஒரு சின்ன ஆடியோ கேசட்டில் வந்து பார்க்கும் பொழுது அவங்க கண் ரொம்ப பிரைட்டாக இருந்தது. அதே மாதிரி ஒரு ஹோம்லி லுக், அது தமிழ்நாடே வந்து நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு நினச்ச ஒரு இமேஜ் வந்து அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு. அது வந்து காதலுக்கு மரியாதையில் இன்னும் கூடுதலாக இருந்தது. ஒரு அடோரபிள் ஒரு கேர்ள், அந்த கேர்ள் மேலே அந்த பாசம் வைக்கிறதுக்கு, காதல் பண்ணுறதுக்கு ஒரு ஆணித்தரமான ஒரு இமேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஷாலினிக்கு இருந்ததுனால அவங்களுக்காக நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணேன். கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி அவங்க நடிக்கவே கூடாது, படிக்கணும் அப்படிங்கிற முடிவில் இருந்தவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக கன்வின்ஸ் பண்ணி அந்த கதையை சொல்லி என்னுடைய முதல் படத்தை வந்து அவங்களுக்கு ஒரு ஷோ போட்டு காமிச்சு, நான் டீசெண்டான ஃபிலிம் மேக்கர் தான், நீங்கள் தைரியமாக அந்த கேரக்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அதுக்குள்ளே அடாப்ட் பண்ணேன். ஸோ அவங்கள வந்து கடைசியாக ஒத்துக்க வைக்கிறதுக்கு வந்து என்கிட்ட இருந்த ஒரே துருப்புச்சீட்டு வந்து அவர் அஜித் சார் தான். நான் எல்லாமே பேசிட்டேன், நீங்கள் ஒரு அதாவது அந்த வசூல் ராஜாவில் நீங்கள் பார்த்தீங்கல்ல, இது அந்த ரெட்டு போட்டதுக்கப்புறம் அந்த ஃபாலோ கரெக்டாக விழணும்ல, அந்த ஃபாலோ வந்து அவர்கிட்ட தான் நான் கொண்டு போய் கொடுத்தேன், அந்த ஸ்ட்ரைக்கரை கொடுத்தேன், இனி உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு. அவர் பேசினார் ஓவர் the phone, நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அவர் வாய்ஸ் கேட்டோன்னே அவங்க வந்து அது வரைக்கும் ஆசிலேஷன் இருந்தவங்க உடனே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஓகே ஒரு பெரிய ஓகேக்கு போயிடுச்சுங்கிறது வந்து எனக்கு அப்புறம்தான் தெரியும்.
அங்கே மட்டும் ஃபாலோ ஆகல, லைஃப்லேயும் ஃபாலோ ஆயிருக்கு.
ஆமாம்.
So before finishing about talking Amarkalam, இப்போ ஒரு ட்ரெண்ட் இருக்குது சார், எல்லா படத்தோட சீக்வல் ஒன்று வருது. ஸோ அந்த மாதிரி அமர்க்களம் டூ எதிர்பார்க்கலாமா உங்கள் காம்பினேஷனில், அஜித் சார் காம்பினேஷனில் கதை இருக்கா?
இல்லை, என்னை பொறுத்தளவில் வந்து அந்த டூங்கிற கான்செப்ட் வந்து எனக்கு எப்போவுமே வந்து நான் ரொம்ப அதுலேருந்து மாறுபடுறேன். சிலது வந்து ஒரு கிளாசிக்காக போயிடும். அந்த கிளாசிக்காக போனதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து டச் பண்ணக்கூடாதோ அப்படின்னு எனக்கு வந்து ஒரு இது இருக்குது. சிலது வந்து டிமாண்ட் பண்ணும். அது வந்து என்னென்னா, எனக்கு வட்டாரம் டூ எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. பட் வந்து இந்த படங்களுக்கு வந்து டூங்கிறது வந்து என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அண்டு அதில் வந்து வேறு ஆர்டிஸ்ட்டை பொருத்தி பார்க்கவும் முடியாது. அதை திருப்பி நான் வந்து ரீமேக் பண்ணுறேன்னா கூட எனக்கு வந்து மைண்டில் வந்து எனக்கு வந்து அது ஒத்து வராது.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ என்னன்னு பார்த்துடலாம் சார்.
அந்த பேல ஒரு தட்டி தட்டி வைங்க அண்ணாச்சி. உங்ககிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்லுவோம்?
என்ன எவனே அந்த குரு? எவனே அந்த குரு?
சார், உண்மையாலே வேற லெவல்னு சொல்லணும். ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்கும்போது இப்பயும் அதே கூஸ் பம்ப்ஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் ஒரு க்ரௌட் ஷாட்ல அவர் வரணும் அப்படிங்கிறது எந்த- எங்கேருந்து அந்த ஐடியா வந்தது சார்?
அந்த அட்டகாசம் பொறுத்தளவில் நான் காதல் மன்னனில் பார்த்த, அமர்க்களமில் பார்த்த அவருடைய இமேஜ் வந்து வேறு மாதிரி வெளியில் மாறிடுச்சு. ஒரு ஒரு பெரிய ஒரு ஹீமேனாகவும் ஒரு ஒரு சூப்பர் ஸ்டாராகவும் அவர் வந்து உருவாயிட்டார். அப்போ அதில் வந்து தீனா படம் வந்தப்போ ஒரு கேஷுவலாக அந்த தலைன்னு சொன்னது வந்து எங்கே போனாலும் அவரை வந்து ரசிகர்கள் வந்து தலை தலைன்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்தாங்க. இதை நம்ம காயினேஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் நான். அதனால் என்ன பண்ணேன்னா, இந்த சாங் கம்போசிங்க்காக பாம்பேயில் சன் அண்ட் சாண்ட்ஸில் வந்து நானும் பரத்வாஜும் போயிருந்தோம். அப்போ கம்போஸ் பண்ணப்போ அந்த டம்மி லிரிக்காக இருக்கட்டும், ஒரு அது ஒரு ஒரு கீ நோட் ஒன்று வேணுமே அப்படின்ட்டு நான் எழுதின லைன் தான் தலை போல் வருமா. அதுக்கப்புறம் அதை வைரமுத்து சார் எழுதுறதுக்கு போகும்போது அவர் இதுவே நல்லா இருக்குது ஃபஸ்ட் லைன், இதை அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். ஸோ அந்த தலை போல் வருமா அப்படிங்கிறது அப்படி ஆரம்பிச்சது. இந்த தலை போல் வருமா வந்து அஞ்சாவது ரீலில் தான் அந்த கேரக்டர் வந்து வெளியில் வரும். அப்போ அது வரைக்கும் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு சோடா பாட்டில் உடையிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். அப்போது இந்த அதுக்கு வந்து ஒரு லீடு வேணும். இந்த மாதிரி ரத்தம் கொடுத்து காப்பாற்றிட்டான்னு சொல்லிட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அது வந்து குரு மேலே அந்த பழி வரும். அப்போ எவம்ல அந்த குருன்னு சொல்லிட்டு இவர் கேட்கும் பொழுது அப்படி வந்து அவர் வரணும் அப்படின்னு நான் வச்சுருந்தது. அது அது அந்த மாதிரி தான் எடுத்தோம். அது அவர் ரொம்ப அசால்ட்டாக, ஏன்னா அந்த நீங்கள் ரெகுலராக மீன் பிடிக்க போகிறவங்க அந்த போட்டில் வந்து எப்படி வேணாலும் தாவி போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பட் இவர் வந்து வேட்டி கட்டிட்டு அதில் நீங்கள் அந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டெரிஃபிக்காக ஏறி வருவார். அந்த இதில் தாவி எல்லாம் வருவார், அந்த இதெல்லாம் இருக்கும். அது ரொம்ப கஷ்டம் அது. அதுவும் வேட்டி கட்டிட்டு ஒரு தெரியாத இடத்துல ஒரு படகு மேலே. ஆனால் அவர் என்னமோ ரொம்ப வருஷமே அங்கே இருந்த மாதிரியான ஒரு ஃபீலில் வந்து அவர் அதை வந்து ரொம்ப அழகாக பண்ணார். அந்த நான் சொல்லுவேன், ஜி இது வந்து இன்றைக்கி வந்து குரு அப்படின்னா அவர் மூஞ்சி அப்போவே மாறிடும். குருவோட அந்த ஃபேஸ் வந்து அவருக்கு வந்துடும். அன்றைக்கி முழுக்க வந்து அவர் அந்த குருவாக தான் இருப்பார் அவர். ஸோ அந்த மாதிரி தான் அந்த கேரக்டர் வந்து டிசைன் பண்ணது. இந்த சாங் வந்து ரெடி பண்ணி நான் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கும்போது இதை வந்து அவருக்கு அஜித் சாருக்கு வந்து காரில் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஒரு டிடிஎஸ் சவுண்டோட இந்த இதை வந்து வீடியோ வந்து அவர்கிட்ட காமிச்சேன் நான். அவருக்கு பிடிச்சிருச்சு. அப்புறம் அவருடைய என்னுடைய நண்பர், அவருடைய ஷேடோ அப்படின்னா சுரேஷ் சந்திரா சார் தான். அவர் இன்றைக்கி வரைக்கும் சொல்லுவார், இது இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த மாதிரி இது வரைக்கும் வந்து அஜித் சாரோடைய அந்த ஓப்பனிங், அந்த என்ட்ரி சீன் வந்து இந்த அளவுக்கு ஸ்பைஸியாக வந்து எதுலேயுமே வந்ததில்லை அப்படின்னு சொல்லுவார் அவர். ஸோ இன்றைக்கி வரைக்கும் அது வந்து it's a anthem for Ajith fans.
Yes sir, next slide please.
போட்டா லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன். கண்ணாடி திருப்பினா எப்படி பாட்ட போவாங்க? இல்ல நீ படிச்ச பையன், சரி நீ சொல்ற கீழே போட்டு போகாத ஜீவா.
That போகாது Jeeva has separate fan base sir. அது இந்த சீன் பார்க்கும்போது தெரியுது. பட் அந்த டைமில் நாங்கள் நிறைய கேள்விப்பட்டோம், அஜித் சார் வந்து ரொம்ப சீரியஸான சீன்ஸ், ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக நடிப்பார், பட் காமெடி வந்துட்டு அவரோட ஜோன் இல்லை அப்படின்னு. இந்த சீன் வந்து எப்படி அவரை யார் கன்வின்ஸ் பண்ணது? கருணா சாரா, நீங்களா, என்ன நடந்தது?
Ajith sir வந்து நீங்கள் பார்க்குற மாதிரியான ஒரு சீரியஸான ஒரு கேரக்டர்லாம் கிடையாது அவர். ரொம்ப ஜோவியலாக, ரொம்ப ஒரு ஹியூமர் சென்ஸோட அவரை சுற்றி நீங்கள் போனோம்னா நமக்கு வந்து சிரிப்பை அடக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவர் அந்த ஜோக் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ ஒரு என்ஜாய் பண்ணுவார் அதை. இந்த ஆட்டோ காமெடி வந்து கருணாஸ் வந்து அவருடைய ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி சொன்னார். இந்த கண்ணாடியை திருப்பி வச்சா ஆட்டோ ஓடுமான்னு ஒருத்தனை ஏமாற்றணும் அப்படின்னார். இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை டெவலப் பண்ணேன் நான். அதை டெவலப் பண்ணி அதை இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தாப்பில் வந்து திருப்பி அதே மாதிரி ஒன்று நடக்கும். இது மட்டும் எடுத்து எடிட் பண்ணி ஷூட்டிங் நடக்கும்போது அவர்கிட்ட காமிச்சப்போ அவருக்கு ரொம்ப நேரம் சிரித்து கண்ணில் தண்ணி வந்துடுச்சு அஜித் சாருக்கு. அப்போ அவர் சொன்னார், ஜி இந்த ரெண்டு சீன் மட்டும் வேண்டாம், மூணாவதாக இன்னொரு சீன் வைங்க, அவன் வந்து மாட்டிட்டு அடி வாங்குற மாதிரி ஒன்று பண்ணுங்க, அப்போ அதுக்கு வந்து ஒரு ஒரு ஃபினிஷிங் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்படி தான் அந்த மூணாவது பிளாக் வந்துச்சு.
Next video
driver அண்ணே, வண்டியில எத்தனை தலை இருக்கு பார்த்து சொல்லுங்க.
ஆ? வண்டியில ஒரே தலைதாயா இருக்கு.
என்னென்ன வண்டியில எவ்வளவு டிக்கெட் ஏறி இருக்கு, ஒரு தலை தானே சொல்றீங்க? தலை.
சார். இதுக்கும் ரீசெண்டாக பயங்கரமான ஒரு ஃபேன் பேஸ் வந்துருச்சு சார். ஏன்னா இது நிறைய பேர் ரீல்ஸ்லாம் பண்ணுறாங்க. சில பேர் நல்லா பண்ணுறாங்க, சில பேர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. பட் இந்த சீன் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் சார்.
இந்த சீன் வந்து அவர் அந்த தலைங்கிறத வந்து நம்ம டைலாக்ல வந்து வச்சு பன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே எழுதினேன் நான் அது. ஸோ அந்த ம ஜென்ரலாக கேட்பாங்கல்ல, வண்டியில் எவ்வளோ தலை அப்படின்னு கேட்பாங்க கண்டக்டர்ஸு. அது அவங்களுடைய லாங்குவேஜ். அது அது வந்து இது தலைங்கிறது அந்த கேரக்டராகவே இருக்கிறதுனால எனக்கு அது கரெக்டாக செட் ஆகிடுச்சு. ஸோ அதை வச்சுக்கிட்டே அதை சீனை எடுத்தப்போ இப்போ நம்ம இங்கே பார்த்த இதே ஓவேஷன் வந்து தியேட்டர்ஸில் வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. இந்த இந்த தலைங்கிறது வந்து அப்போ வேறு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ அந்த தலைங்கிறது வந்து இப்படி சொல்கிறாங்க, இந்த இந்த ஷார்ட் ரிவீல் பண்ணும்போது ரொம்ப பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்தது. இங்கே இருந்த அதே ரெஸ்பான்ஸ்.
Next video.
அந்த பொண்ணை விட்டுடு வாசு.
என்ன திடீர்னு? அது சரி, எனக்கு என்ன அதை பத்தி? ஒரு தொல்லை விட்டுச்சு. ஆமா துளசி, நீ கொடுத்த காசுக்கு நான் நடிச்சது போதுமா?
போதும், சொன்னதை செய் வாசு.
ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி துளசி அப்படிங்கிற கேரக்டர் வந்து பயங்கர ஸ்பெஷலான ஒரு கேரக்டர். லேட் ரகுவரன் சார் பற்றி ஒரு வார்த்தைகள் சார்.
ரகுவரன் சார்கிட்ட ஒர்க் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு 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 டைரக்டருக்கு வந்து ஒரு டிலைட்ஃபுல் மூமெண்ட் அது எப்போவுமே. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை விட பல மடங்கு வந்து அவர் வந்து அந்த கேரக்டருக்குள்ளே புகுந்து யோசித்து அந்த டைலாக் டெலிவரி வந்து அப்படி கொடுப்பார். அந்த ரொம்ப மெஷர்டு டைலாக்ஸ். நீங்கள் அவர் நடித்த எல்லா படங்கள்லேயும் பார்க்கலாம், இன் இந்த அமர்க்களம்லேயும் நீங்கள் பார்க்கலாம். அந்த டைலாக் கொஞ்சம் கொஞ்சம் கூட கூடவோ குறையவோ இருக்காது. அந்த மீட்டரில் ரொம்ப கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குவார். அதை டைலாக்லேயே வந்து அவர் வா பேசும்போதே எடிட் பண்ணிடுவார். இதில் வந்து இந்த வார்த்தை தேவையா, இந்த வார்த்தை இல்லாமல் இதை சொன்னோம்னா இதை இந்த லிங்க் மட்டும் வச்சுக்கிட்டோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பார். இந்த அமர்க்களமில் வந்து ஒரு முக்கியமான சீன் வந்து அவர் நாசர்கிட்ட வந்து அவர் சொல்லுவார், இப்போ நீ வந்து இது பிபி டேப்லெட் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உன் பொண்ணு வந்து அந்த அந்த வாசு வந்து நான் எப்போ கூப்பிட்டாலும் திருப்பி வந்துடுவான், ஏன்னா அவன் ஆக்ட் பண்ணுறான். ஆனால் உன் பொண்ணு வந்து அந்த மனசு வலிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் டீஸ் பண்ணுவார். டீஸ் பண்ணுறப்போ அப்போது வந்து நீ என் பொண்ணு என் பொண்ணுன்னு சொல்லிகிட்டே இருக்கியே, அது ஒரு வேளை உன் பொண்ணாக இருந்தா அப்படின்னு நாசர் கேட்பார். ஆமாம் உன் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இவரோட அக்செப்டன்ஸை நீங்கள் எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க? அவர் சொல்கிறாரு, இது இவர் எப்படி ஜீரணிச்சுக்கிறாரு, இவர் எப்படி எடுத்துக்கிறாரு, இதுதான் சார் இந்த இடத்துல இந்த ஷாட்டு, இதில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்டேன். அப்போது அவர் சரின்னு சொல்லிவிட்டு அந்த ஷாட் வச்சுட்டு நான் பண்ணிடுறேன் அப்படின்னாரு. வச்சுட்டு அந்த ஷாட்டில் வரும்போது அந்த நடுவில் இந்த இது சொன்னேன்னு அவர் ஒரு வேளை உன் பொண்ணாக இருந்தால் அப்படின்னு நாசர் கேட்பார். அப்புறம் அவரே சொல்லுவார், உன் பொண்ணு தான் அப்படிம்பார். இவர் அப்படியே வந்து அந்த தண்ணி எடுத்து குடிப்பார். குடிச்சிட்டு வச்சுட்டு கங்கா எங்கே போஸ் அப்படின்னு கேட்பார். Which means our wifi பற்றி கேட்குறாரு, இவங்க சொன்ன எல்லாமே உண்மைங்கிறத அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. இதை நிறைய டைலாக் அவர் வந்து பேசவே இல்லை.
கொஸ்டின்ஸ் கேட்கவே இல்லை. அக்செப்ட் பண்ணிக்கிறார் இந்த விஷயத்தை, உண்மையை. அப்போ அவர் கேட்டது வந்து, கங்கா எங்கடா போஸ் அப்படின்னார். அதுதான் அவருடைய டேலண்ட்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
All new Vivo V fifty e, crafted for luxury and designed for elegance. Pre-book now.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.